Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் மணக்க மணக்க சுவையான சாம்பார் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். கல்யாண வீடுகளில், ஹோட்டல்லலாம் பார்த்தீங்கன்னா சாம்பார் ஊற்றும் போது அந்த சாம்பாரினுடைய மனம் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும், சுவையும் வேறு லெவலாக இருக்கும். அதுக்கு வந்து அவங்க ஒரு 3 விதமான டிப்ஸை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணுவாங்க. இன்றைக்கி நம்ம அந்த சீக்ரெட்டான டிப்ஸை ஃபாலோ பண்ணி தான் சாம்பார் வைக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம வைக்க போகிறது கிட்டத்தட்ட ஒரு கதம்ப சாம்பார் அப்படின்னே சொல்லலாம். உங்கள் வீட்டில் என்ன காய்கறிகள் இருக்கோ அந்த காய்கறிகளை பயன்படுத்தி நீங்கள் சாம்பார் வைக்கலாம். இப்போ வாங்க இந்த சாம்பார் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு குக்கரில் 100 கிராம் துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு முறை அலசிட்டு அந்த தண்ணியை கீழே விட்டுருங்க. இப்போ மறுபடியும் 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழம், அந்த நடுவில் இருக்கிற அந்த காம்பை மட்டும் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. 2 பல்லு பூண்டு, ஒரு சின்ன சைஸில் கட்டி பெருங்காயம் சேர்க்குறேன். இது இல்லைன்னா நீங்கள் பெருங்காய பொடியாக கூட கடைசியாக சேர்த்துக்கோங்க சாம்பார் கொதிக்கும் போது. ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து மஞ்சள் பொடி சேர்க்கல, ஏன்னா குக்கர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மஞ்சள் ஆகிடும், கழுவுறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். அதனால் எப்போவுமே பருப்பில் நான் வந்து மஞ்சள் பொடி சேர்க்க மாட்டேன். இப்போ இதை மூடி வச்சுட்டு சரியாக ஒரு 4லேருந்து 5 விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பருப்பு வந்து ரொம்ப குழைய வெந்துடக்கூடாது, பூக்க வெந்திருக்கணும். அதே சமயத்தில் இந்த மாதிரி லைட்டாக கரண்டியால் கலந்து விட்டீங்க அப்படின்னா ஒன்றும் பாதியமாக அங்கங்கே அப்படி நிற்கணும். அப்போ தான் வந்து சாம்பார் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு டிப்பு. அடுத்ததாக ஒரு சின்ன எலுமிச்சை பழ சைஸில் வந்து புளியை வந்து தண்ணி விட்டு ஊற வச்சு வச்சுக்கோங்க. நம்ம செய்ய போகிற சாம்பார் வந்து இன்றைக்கி ஒரு வேளைக்கு 4 பேருன்னு சொல்லிட்டு 2 வேளைக்கு தாராளமாக சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் எப்பயுமே நம்ம சாம்பார் வைக்கிறோம்னால கண்டிப்பாக வந்து சாதம் வைப்போம். சாதம் வைக்கிறதுக்கு அரிசியை வந்து ஊற வைப்பீங்கள்ல, அதாவது ஒரு 2-3 தடவை அரிசியை கழுவிட்டு அந்த தண்ணியை வந்து விட்டுட்டு மறுபடியும் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு அரிசி ஊற வச்சுருப்பீங்களா, அந்த ஊற வச்ச தண்ணீரை கொஞ்சமாக ஒரு கிண்ணத்தில் ஊற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் நீங்கள் பருப்பு வேக வச்சாலும் நல்லாயிருக்கும், இல்லைனா வந்து இது எந்த இடத்துல சேர்க்கணும் அப்படின்றதும் நான் சொல்கிறேன். அடுத்ததாக ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூனுக்கு குறைவாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சேர்க்கும் போது அந்த சாம்பார் எவ்வளோ நேரம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். அதே சமயத்தில் நல்ல மணமாக இருக்கும். வெந்தயம் அப்படியே பொன்னிறமாக வந்த பிறகு கருவேப்பிலை இலைகள், ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 10 போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஆப்ஷனல், ஆனால் சேர்த்திங்கன்னா சாம்பார் நல்லா இருக்கும். இப்போ வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கோங்க. கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா மட்டும் போதும். நான் வந்து இன்றைக்கி நிறைய காய்கறிகள் போட்டு செய்ய போகிறேன். இந்த காய்கறிகள் எல்லாமே சேர்க்கணும் அப்படிலாம் கிடையாது. எந்த காய்கறிகள் உங்ககிட்ட இருக்கோ அதை வந்து நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். ஆனால் ஹோட்டல், கல்யாண வீடுகள்லாம் சில காய்கறிகளை வந்து ஸ்பெஷலாக சாம்பாரில் சேர்ப்பாங்க. அதுதான் வந்து அந்த டேஸ்ட்டை வந்து இன்னும் நல்லா தூக்கி கொடுக்கும். நான் வந்து கொஞ்சமாக அவரைக்காய், கொஞ்சம் சவுச்சவ், முள்ளங்கி, கேரட், பீன்ஸ், மாங்காய், முருங்கைக்காய், மஞ்சள் பூசணிக்காய், அதாவது அந்த பரங்கிக்கான்னு சொல்லுவாங்கள்ல அது, அடுத்தது வெள்ளை பூசணி.
எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். மேக்ஸிமம் இதில் வெள்ளை பூசணியும் மஞ்சள் பூசணியும் சேர்த்து செய்யுங்க, சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக வெள்ளரிக்காவும் கட் பண்ணிட்டு எடுத்திருக்கேன், இதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக ஒரு 3 கத்திரிக்காவை கட் பண்ணிவிட்டு தண்ணியில் சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயம் இந்த மாதிரி வதங்கின பிறகு 2 தக்காளி பழம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. எல்லாமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வதங்கி வந்த பிறகு மாங்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், வெள்ளரிக்காய் இந்த காய்கறிகளை தவிர்த்து மற்ற காய்கறிகள் எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ முருங்கைக்காய், அந்த வெள்ளரிக்காய், கத்திரிக்காய் மூணுத்தையும் சேர்த்து மறுபடியும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கிட்டத்தட்ட காய் வந்து ஒரு 60%, 60லேருந்து 70% நல்லா வெந்திருக்கணும். கூட கொஞ்சமாக மஞ்சள் பொடி இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ காய் நல்லா வதங்கி வந்த பிறகு 3 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி, கடையில் அரைச்ச பொடியாக இருக்கட்டும், இல்லைன்னா வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி எது வேணாலும் நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அந்த காய் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு மூடி வச்சுருங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வைங்க. கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ ஒரு 4 நிமிஷம் ஆயிடுச்சு. காய் எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ மாங்காய் சேர்த்துக்கோங்க. நம்ம அரிசி கழுவுன தண்ணி இருக்குல்ல, அதை வந்து இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டிப்பு, கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்ததான் புளி வந்து கரைச்சி வச்சுட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. புளி உடனே சேர்த்துட்டா மாங்காய் வெந்துருமானா தாராளமாக வெந்துடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மாங்காய் வந்து சீக்கிரம் வெந்துடும். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ பருப்பை வந்து சேர்த்துக்கோங்க. பெருங்காய பொடியாக சேர்க்க போகிறீங்கன்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்குங்க. எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க வைங்க. அவ்வளோதான், மணக்க மணக்க சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ஆனால் இதில் வந்து கடைசியாக ஒரு தாளிப்பு கொடுக்கணும். அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு பொருள் சேர்ப்பாங்க கல்யாண வீடுகளில், ஹோட்டல்லலாம். அது சேர்க்கும் போது தான் அந்த சாம்பாருடைய மணமாக இருக்கட்டும், சுவையாக இருக்கட்டும், வேறு மாதிரி இருக்கும். ஒரு பேனில் 2 ஸ்பூன் தேங்காய் துருகல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த ஈரத்தன்மை போகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். கிட்டத்தட்ட அந்த தேங்காயினுடைய நிறம் வந்து லைட்டாக வந்து மாறி வரணும். ஒரு ப்ரௌன் கலரில் லைட்டாக வந்து மாறி வர ஆரம்பிக்கும். இப்போ இதை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கல சாம்பாரில் சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு நிமிஷம் கொதிக்க வச்சிங்கனாலும் நல்லா தான் இருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் தூவிக்குங்க. அடுத்ததாக ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ அந்த பேனில் 2 டீஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் ஜீரகம், ஒரு வரமிளகாய் எல்லாம் பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை இலைகள். ஃபைனலாக சாம்பாரில் தாளித்து விட்டுட்டு உடனே மூடி வச்சுருங்க. அப்போ தான் அந்த தாளிப்பினுடைய வாசனை வந்து அந்த சாம்பார் முழுவதும் நல்லா பரவி இருக்கும்.
அவ்வளோதான், மணக்க மணக்க சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி எல்லா காய்கறிகளையும் போட்டு ஒரு நாள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இல்லைன்னா ஏதாவது ஒரு காய்கறிகள் விட்டு போனாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.